இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் மக்காச்சோளம் சாகுபடி IOT தொழில்நுட்பங்கள் குறித்து மதுரை மாவட்டம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கணினி அறிவியல் துறையின் இணை பேராசிரியர் முனைவர் P. பிரேமா அவர்கள் தரும் தகவல்கள்.
இந்தியாவில் நெல் மற்றும் கோதுமைக்கு அடுத்தபடியாக அதிக அளவில் பயிரிடப்படும் பயிர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மக்காச்சோளம் தான். இந்த மக்காச்சோளம் வந்து இந்தியாவில் ஏறத்தாழ பதினஞ்சு மில்லியன் விவசாயிகள் மக்காச்சோளத்தை பயிரிட்டு வர்றாங்க. மக்காச்சோளத்துல IOT மூலம் தானியங்கி சொட்டு நீர் பாசன முறையில் மக்காச்சோள சாகுபடி முறையை பற்றி பார்க்கலாம். ஆஹ் இதுல வந்து முன்னால நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க வேண்டியதுன்னா, IOT தொழில்நுட்பத்துல மக்காச்சோளத்தை பயிரிடப்படணும்னா என்னென்ன கருவிகள் தேவைப்படும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இதுல வந்து என்னன்னா மக்காச்சோளம் ஃபர்ஸ்ட் வந்து மக்காச்சோளத்தை என்ன வெரைட்டி, நிறைய வெரைட்டி இருக்கு, அதுல வந்து நம்மளுக்கு தேவையான வெரைட்டி செலக்ட் பண்ணிக்கிறோம். அடுத்து மண்ணின் தன்மை, மண்ணின் தன்மை மண்ணில் நிறைய வெரைட்டி இருக்கு, அதோட மண்ணின் தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதையும் செலக்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, இப்போ அந்த மண்ணோட தன்மையை நம்ம லேப்ல கொடுத்து மண்ணோட ஈரப்பதம் எவ்வளோ இருக்கு, என்பிகே லெவல் இருக்கு அப்படிங்கிறதையும் மெஷர் பண்றோம். மெயினா இந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதுல பார்க்கோம்னா கிராப்போட wilting point and field capacity அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இதுல மெயினாக கன்சிடர் பண்ணணும். கிராப்ல வெல்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது என்னன்னா, தாவரம் வாடாமல் இருக்க மண்ணில் குறைஞ்சபட்ச நீரின் அளவு எப்படிங்கிறத கணக்கிடணும். அன்னு இன்னொன்று வந்து என்னன்னா ஹோல்டிங் பாயிண்ட், மண்ணோட நீர் தேக்க அளவு அப்படிங்கிறத என்னங்கிறத நம்ம கன்சிடர் பண்ணணும். இந்த ரெண்டு பாயிண்ட் தான் மக்காச்சோளத்துல வந்து நம்ம IOT தொழில்நுட்பம் வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற சி இதுல மெயினாக இதில் நம்ம ரெண்டையும் யூஸ் பண்றோம். இன்னொன்று வந்து என்னன்னா, இதுல வந்து நம்ம சாயில் மாய்ச்சர் சென்சார் வச்சு யூஸ் பண்ண போறோம். ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே தானியங்கு முறையில நம்ம பண்ணணும் அப்படின்னா ஃபார்மர் வந்து டைரக்டா ஃபீல்டு லெவலுக்கு போக தேவையில்லை, மோட்டர் அவங்களால தனியா போய் அவங்க ஆன் பண்ணணும் தேவையில்லை, என்னத்தையும் அனைத்தையுமே தானியங்கு முறையில் செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுனால சாயில் மாய்ச்சர் சென்சாரை யூஸ் பண்றோம். இப்போ நம்ம ஃபீல்டு லெவல்ல பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா ஹையர் எண்ட் சென்சாரை, காஸ்ட்லியா உள்ள சென்சாரை யூஸ் பண்றோம். இப்போ நாங்கள் இங்கே விவசாயி நாங்கள் இங்கே யூஸ் பண்ண சென்சார் வந்து என்னன்னா ஐரோமீட்டர் அப்படிங்கிற ஒரு சென்சார். ஸோ இந்த சென்சார் வந்து என்னன்னா சாயில்ல ஒரு இருபது சென்டிமீட்டர் டெப்த்ல நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணணும். இதனோட வேலை என்ன அப்படின்னா, சாயிலோட மாய்ச்சர் லெவல் எவ்வளோ இருக்கு அப்படிங்கறத ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் நம்மளால அதனோட வேல்யூவை ரிட்ரீவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரிட்ரீவ் பண்ண வேல்யூவை பேஸ் பண்ணி நம்ம ப்ரோக்ராமிங் கோடிங் எல்லாம் டெவலப் பண்ணுவோம். So soil moisture sensor use பண்ணுறோம். அனதர் ஒன் வந்து என்ன அப்படின்னா water flow sensor. So moisture சாயிலோட மாய்ச்சரை use பண்ணி ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு மிஷின் வாட்டரை மோட்டரை ஆன் பண்ணி தண்ணியெல்லாம் நம்ம இரிகேட் பண்ணணும் அப்படின்னா ஆட்டோமேஷன் பண்ணுறதுக்கு water flow water flow control பண்ணுறதுக்கு வாட்டர் ஃப்ளோ சென்சார், வாட்டர் ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சொலினாய்டு வால்வு அப்படிங்கிற ஹார்ட்வேர் காம்பனண்ட் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த இதெல்லாம் நம்ம மெயினாக ஹார்ட்வேர் காம்பனண்ட் பண்ணுறோம். இப்போ ட்ரிப் இரிகேஷன் இது எல்லாத்தையுமே நம்மளால் தேவையான நேரத்தில் தேவையான அளவு தண்ணி கொடுக்கணும் அப்படின்னா ட்ரிப் இரிகேஷன் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறோம். ஸோ ட்ரிப் இரிகேஷன் டெக்னாலஜி ஒரு ஒரு பயிருக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். இப்போ நம்ம சூஸ் பண்ணுற பயிர் மக்காச்சோளம் அப்படிங்கிறதுனால ஸோ நார்மலாக ட்ரிப் இரிகேஷன் மக்காச்சோளத்துக்கு என்ன ப்ராக்டிஸோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரிப் இரிகேஷனில் வந்து ஒரு ஒரு லேட்ரல் டு லேட்ரல் ஒரு ஒரு லைனுக்கும் இடையில உள்ள ஸ்பேசிங், ஒரு சீடுக்கும் சீடுக்கும் உள்ள ஸ்பேஸிங் எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம். ஸோ இது வந்து ட்ரிப் இரிகேஷன் மெத்தடில் நம்ம அதை ரெடி பண்ணிடுறோம். இன்னொன்று வந்து என்னென்ன ஹார்ட்வேர் காம்பனண்ட்டோ எல்லா ஹார்ட்வேர் காம்பனண்ட்டையும் கனெக்ட் பண்ணிடுறோம். ஸோ எல்லா ஹார்ட்வேர் காம்பனண்ட்டையுமே என்ன பண்ணோம்னா ஒரு பாக்ஸ், கண்ட்ரோல் பாக்ஸ் மாதிரி அதுக்குள்ளே வச்சு எல்லாத்தையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். இந்த நெக்ஸ்ட் வந்து பவர் சப்ளைக்கு ஒரு மோட்டார் சப்ளை கனெக்ஷன் வச்சிடறோம். அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா இது எல்லாத்தையும் நம்ம டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரோக்ராம் மாடல் டெவலப் பண்ணணும். ஸோ இதை தான் என்ன சொல்கிறோம்னா மென்பொருள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மென்பொருள் டெவலப் பண்ணுறதுக்கு என்ன ப்ரோக்ராமிங் சாஃப்ட்வேர்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சி யூஸ் பண்ணலாம், ஹெச்டிஎம்எல் யூஸ் பண்ணலாம், தென் அடா ஃப்ரூட் அப்படிங்கிற சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணலாம். இதனோட ஒர்க்கை என்ன எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா இப்போ சாயில் மாய்ச்சர் சென்சார்ல இருந்து நம்மளுக்கு வேல்யூ ரீடிங் வரும். ஸோ இந்த ரீடிங்கை வந்து நம்ம ப்ரோக்ராம் வழியாக ரீட் பண்ணி வாட்டர் ஃப்ளோ சென்சாருக்கு மெசேஜ் கொடுப்போம். இந்த டைம்ல இவ்வளோ வாட்டர் வந்து அப்ளை பண்ணுங்க. இப்போ மெய்ஸ் கிராப்ல வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் இருக்கு. ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் ஒரு பர்டிகுலர் வாட்டர் ரெக்யர்மெண்ட் இருக்கு. இது விவசாயிகளுக்கு தெரியாது. எல்லாமே தானியங்கி முறையில பண்றதுங்கிறதுனால இது எல்லாத்தையுமே ப்ரோக்ராமிங் வழியா நம்ம கோடிங் கொடுத்தா தான் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா ரன் ஆகும். ஸோ ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் ஒரு ஒரு முறையிலையும் நம்ம எவ்வளோ வாட்டர் ரெக்யர்மெண்ட் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம செட் பண்ணி வச்சுருவோம். ஸோ இந்த தானியங்கி முறையில நம்ம செயல்படுத்துறதுக்கு சாஃப்ட்வேர்ல நம்ம மெயினாக கன்சிடர் பண்ணது முன்னாலேயே டிஸ்கஸ் பண்ணோம், அதோட field capacity and wilting point. So இப்போ சாயில் மாய்ச்சரில் வந்து ஃபீல்டு கெப்பாசிட்டியை பொறுத்து நம்ம வாட்டர் அப்ளை பண்ணலாம். இப்போ நார்மலாக வாட்டர் அப்ளை பண்ணையில ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாட்டர் நம்ம அப்ளை பண்ணுவோம். இப்போ சென்சார் மூலமாக நம்ம பண்ணுறதுனால ரெண்டு ரிசர்ச் பண்ணோம். ஒன்று வந்து sixteen percentage depletion level and eighty percentage depletion level ரெண்டு மெத்தடில் பண்ணுறோம். இது என்னன்னா சாயிலோட மாய்ச்சர் லெவல் எவ்வளோ குறையுதோ குறையுறதை நம்ம கால்குலேட் பண்ணிட்டே வருவோம். இப்போ சாயில் மாய்ச்சரோட hundred percentage field capacity calculate பண்ணுறோம் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிளோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபீல்டு கெப்பாசிட்டி வந்து twenty five point eight nine mm water apply பண்ணணும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரிசர்ச்சில் என்ன பண்ணுறோம்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஃபீல்டு கெப்பாசிட்டியை வச்சு செக் பண்ணுறோம். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஃபீல்டு கெப்பாசிட்டி அப்படிங்கிறதுனா fifteen point five mm water நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ சாயில் மாய்ச்சர் சென்சார்லேருந்து வேல்யூவை ரீட் பண்ணிகிட்டே இருப்போம். எப்போ அதனோட value fifteen point five mm value வருதோ, ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா மோட்ரு வந்து ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ ஸ்டார்ட் ஆகி அதனோட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் லெவல் வந்து eighty point F eight nine தான் அதனோட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வேல்யூ. ஸோ அந்த வேல்யூ வந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக மோட்ரு ஆஃப் ஆயிடும். ஸோ இந்த சாஃப்ட்வேரில் என்ன பண்ணோம்னா எவ்வளோ வாட்டர் இரிகேட் ஆயிருக்கு, எத்தனை டைம் நம்ம மோட்ரு ஆன் ஆயிருக்கு ஆஃப் ஆயிருக்கு எல்லாமே நம்ம டேட்டா பேஸில் சேவ் பண்ணுவோம். ஸோ இன்னொரு ஒரு மெத்தடில் என்ன பண்ணோம் அப்படின்னா எயிட்டி பர்சன்டேஜ் மண்ணின் ஈரப்பதம் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் டிப்ளீஷன் வர எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணுறோம். ஸோ அந்த எயிட்டி பர்சன்டேஜ் டிப்ளீஷன் லெவலை பேஸ் பண்ணி நம்ம வாட்டரை இரிகேட் பண்ணோம். ஸோ இந்த ரெண்டு ரிசர்ச்சையும் கம்பேர் பண்ணையில் மெய்ஸில் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் டெப்ளீஷன் லெவலில் இருந்தாலே நம்மளுக்கு அதிகமான வாட்டர் சேவ் ஆகும், தென் ஈல்டுமே அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து மென்பொருள். ஸோ ஹார்ட்வேர் என்னென்னு பார்த்துட்டோம், சாஃப்ட்வேர் என்னென்னு பார்த்துட்டோம். அடுத்து இது என்ன பண்ணால் இது எல்லாத்தையும் நம்ம ஃபீல்டு லெவலில் இன்ஸ்டால் பண்ணிடுறோம். இன்ஸ்டால் பண்ணினாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்டிகுலர் ஸ்டேஜில் ஆட்டோமேட்டிக் இரிகேஷன் நடக்கும். ஸோ ஃபார்மர் வந்து பர்டிகுலர் பிளேஸில் அவங்க நேராக போகணும்னு தேவையில்லை. இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணதுக்கு என்னென்னா அவங்க கைபேசி மூலமாகவே அவங்க ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் மொபைல் ஆப்புமே டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ஃபார்மர் வந்து எந்த தூரத்தில் எங்கே இருந்தாலுமே ஃபீல்டை வந்து மானிட்டர் பண்ணிக்கலாம். தானியங்கி முறையிலையுமே ஆட்டோமேட்டிக்காக அங்கே ரன் ஆகும். அப்படி இல்லை இவங்க மேனுவலாக பண்ணணும்னாலே மொபைல் ஆப் மூலமாகவே அவங்க வந்து இரிகேட் பண்ணிக்கலாம். இப்போ தானி இப்போ எலக் பாயிண்ட் எலக் மழை பெய்யுது, மழை பெஞ்சா வந்து நம்மளுக்கு அந்த டைம் இரிகேட் பண்ண தேவையில்லை. நார்மலாக விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, மழை பெஞ்சா தண்ணி இருக்கும், ஸோ அவங்களுக்கு எவ்வளோ வாட்டர் இரிகேட் பண்ணணும்னு தெரியாது. பட் இந்த ஐஓடி சென்சார் மூலமாக நம்ம பண்ணுறதுனால மழை பெஞ்சதுன்னா அதோட ஃபீல்டு கெப்பாசிட்டி நம்மளுக்கு எப்பயுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ நம்ம இரிகேட் பண்ண தேவையில்லை. எப்போ வந்து நம்மளுக்கு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் லெவலில் வருதோ அந்த டைம் மட்டுமே இரிகேட் பண்ணலாம். ஸோ அதனால நம்மளுக்கு என்ன ஆகும்னா வாட்டரும் சேவ் ஆகும். அந்த சேவ் ஆன வாட்டரை நம்ம அடுத்த கிராப்புக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ வாட்டர் என்னோட மெயின் அவுட்கம் ஆஃப் the அந்த ப்ராஜெக்ட் வந்து என்னன்னா வாட்டர் சேவ் ஆகும். இப்போ வாட்டரை நம்ம சேவ் பண்ணுறதுனால நம்மளோட ஈல்டுமே நார்மல் ஈல்டை விட twenty percentage of yield increase ஆகுது. வாட்டர் வந்து fifty to seventy percentage of water வந்து நம்மளுக்கு சேவ் ஆகுது. ஸோ இந்த ஐஓடி மக்காச்சோளம் பயிரில் ஐஓடி தொழில்நுட்பத்தை விவசாயிகள் பயன்படுத்துவதன் மூலம் வாட்டரையும் சேவ் பண்ணலாம், ஈல்டையும் இன்க்ரீஸ் பண்ணலாம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் பி பிரேமா அவர்களை பூஜ்ஜியம் ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்று எட்டு ஐந்து ஏழு ஏழு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.